வணக்கம். ஆதிசக்தியாம் அம்மையப்பனின் அம்பல செல்வனுக்கு துதிக்கை முதல்வனுடன் துணை வரும் செவ்வேல் குமரனுக்கும் உதிக்கின்ற கதிரொலியாய் உள்ளிருந்து இயக்கும் ஜோதி குருவாய் போதித்து அருள் செய்யும் புவனகாளீஸ்வரி திருத்தாள் வணங்குகின்றேன். உலகெங்கும் இருக்கும் பக்தி டாக்ஸ் நேயர்களை வணங்கி வரவேற்பது உங்கள் அம்பலச்செல்வர் ஜோதிடச்சுடர் வாஸ்து நிபுணர் பழனிமுருகன். இப்போ நம்ம பேசக்கூடிய செய்தி என்ன கேட்டீங்கன்னா, கிருத்திகை கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய ஆற்றல் எங்கே இருக்குது, அது குவிந்திருக்கிற எங்கே இருக்குது, அதை பற்றிய ஒரு செய்தி தான் இப்போ. அதாவது கார்த்திகைனால எல்லாத்துக்குமே தெரியும் திருக்கார்த்திகை தான். திருக்கார்த்திகை என்பது எல்லாம் வல்ல ஜோதியினுடைய பவர், ஜோதியினுடைய ஆற்றல், ஜோதியினுடைய சக்தி. அப்ப பரணிக்கு அடுத்தபடியாக மூணாவது வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் அஸ்வினி, பரணிக்கு அடுத்து வரக்கூடிய மூணாவது வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரனுடைய அருள் குவிந்திருக்கிற இடம் எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய மிகப்பெரிய இடம். இன்று ஜனங்கள் லட்சோப லட்ச ஜனங்கள் சென்று ஆண்டவனை வழிபாடு தின தினம் வழிபாடு செய்திருக்கிற ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தினுடைய சிறப்பு எண்ணிலடங்கா எண்ணிலடங்கா எண்ணிலடங்கா. அப்பேற்பட்ட ஒரு மகிமை வாய்ந்த ஒரு ஆலயம். அந்த கார்த்திகையில் பிறந்தவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பெண்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தியினுடைய முழு அனுகிரகத்தையும் ஆற்றலை பெற்றவர்கள், சக்தியினுடைய ஒடுக்கத்தை பெற்றவர்கள், சக்தியினுடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள், அன்னையினுடைய ஆசீர்வாதம் நிரம்ப பெற்றவங்க அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் உள்ளவங்க. அந்த கார்த்திகையினுடைய நட்சத்திரம் அதனுடைய ஆற்றல் குவிந்து நிறைந்து இந்த பூமியில் இருந்து இயங்க கொள்ளக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு இடம் திரு அண்ணாமலை என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையாருடைய சேத்திரம்தான், அருணாசலேஸ்வருடைய சேத்திரம்தான். அருட்பெரும் ஜோதியாக இறைவன் காட்சி கொடுக்கக்கூடிய இடம் திரு அண்ணாமலை ஜோதி சொரூபம். அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா உமையொரு பாகனாக இறைவன் இணைந்து உலக உயிர்களுக்கெல்லாம் நன்மை தந்துள்ள இடம் அந்த அருட்பெரும் ஜோதி. அது கார்த்திகை ஜோதி, கார்த்திகை நாள். அதனாலதான் திருக்கார்த்திகை திருக்கார்த்திகை என்று நாமெல்லாம் கொண்டாடுகிறோம். அந்த திருக்கார்த்திகை என்று சொல்லக்கூடிய அந்த கார்த்திகையினுடைய அந்த கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய சக்தி ஆற்றல் குவிந்திருக்கிற இடம் திரு அண்ணாமலையான். அதாவது அடிமுடி காணா இறைசக்தி இணைந்திருக்கக்கூடிய லிங்கோத்பவர் என்று சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு இடம்தான் திரு அண்ணாமலை. இந்த அண்ணாமலை தான் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு உகந்த இடம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், கார்த்திகை நட்சத்திரத்தில் மேசராசியில் பிறந்தவர்களும் சரி, ரிஷபராசியில் பிறந்தவர்களும் சரி, இருவருமே கார்த்திகை தினத்தன்று அந்த அண்ணாமலையாரை வணங்கி வழிபாடு செய்து வந்தால் எண்ணிலடங்கா நன்மையை பெறலாம், எண்ணிலடங்கா நன்மையை பெறலாம். இது ஒரு சூட்சும நான் சொல்றேன், கேட்டுக்கங்க. அண்ணாமலைக்கு எல்லாரும் திருவண்ணாமலையில் வந்து வணங்கலாம். அப்படி வர முடியாதவர்கள் உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் கர்ப்ப கிரகத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய லிங்கோத்பவர் அண்ணாமலையார், எல்லா ஆலயங்களிலையும் கர்ப்ப கிரகத்துக்கு பின்னாடி லிங்கோத்பவர் இருப்பார். சில இடங்களில் மகாவிஷ்ணு இருப்பார். அந்த லிங்கோத்பவரிடம் சென்று அந்த கார்த்திகை நட்சத்திரத்தை அன்று நீங்க தீபம் வைத்து வழிபாடு செய்யுங்கள். திருக்கார்த்திகை முருகனுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் முருகனை அந்த கார்த்திகை பெண்களுடைய ஒப்படைத்ததுனால திருக்கார்த்திகை உகந்த நாளாக கருதப்பட்டது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த முருகப்பெருமான், ஆறுமுகப்பெருமான், 6 பெண்கள் கார்த்திகை பெண்கள் சீராட்டி பாராட்டி வளர்த்ததினால் அந்த நட்சத்திரம் தாயாதி நட்சத்திரம் என்று பெயர். தாய்மாமனுடைய உறவு சிறக்கக்கூடிய நட்சத்திரம் பேர். தாய்வழி உறவுகள் நம்முடைய இணக்கமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கெல்லாம் இந்த கார்த்திகை நட்சத்திரம் தான். எனவே வந்து கார்த்திகை நட்சத்திரம் என்பது மூணாவது நட்சத்திரம் வரக்கூடியது. இந்த மூன்றாவது நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நட்சத்திரம் கார்த்திகை அனைவரையும் இணக்கத்தை கொடுக்கக்கூடியது, அனைவரையும் உடைய பாசத்தை கொடுக்கக்கூடியது, அனைவருடைய நட்பை வந்து பகிர்ந்தளிக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் தான் தன்னுடைய சக்தியையும் ஆற்றலையும் முழுவதுமாக நிலைநிறுத்திய இடம் திரு அண்ணாமலை, திரு அண்ணாமலை, திரு அண்ணாமலை. எனவே அந்த நாளில் எல்லா கார்த்திகை பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு போவீங்க, அமாவாசைக்கு போவீங்க, அந்த கிரிவலம் சுத்திட்டு வருவாங்க. நீங்க அப்படிலாம் அனுதினமும் திருவண்ணாமலையை சுத்தலாம். அதுல திருக்கார்த்திகை அன்னைக்கு திருவண்ணாமலையை சுத்தி பாருங்க, அதனுடைய மகிமை வந்து அளவிட முடியாது, அளவிட முடியாது, அளவிட முடியாது. அப்பேற்பட்ட, ஏன்னா வருடத்துக்கு வரக்கூடிய பெரிய கார்த்திகை அன்னைக்கு மட்டும்தான் திருக்கார்த்திகை போய் ஜோதியை போய் பார்க்குறீங்க. அன்னைக்கு மட்டும் திருக்கார்த்திகை வந்து பெரிய ஜோதியை பார்த்து அண்ணாமலையாரை வணங்கி எல்லா ஜனங்களும் போய் வணங்கிட்டு வர்றீங்க. மாதம் மாதம் வரக்கூடிய கார்த்திகை அதுக்குரிய நாள் தான். மாதம் மாதம் கூடிய அப்ப அந்தந்த நாள்லையும் போய் வணங்கி வரலாம். அந்த நாள்லையும் போய் அந்த இடத்துல போய் ஜோதி ஏற்றி, விளக்கேற்றி, அகல் ஏற்றி அண்ணாமலை எடுத்து வழிபாடு செய்து வரும் பொழுது உங்களுக்கு இன்னும் சிறப்பை தரும். எனவே கார்த்திகை மாதம் மட்டும்தான் அங்கு செல்ல வேண்டும் என்பதற்கல்ல, வரக்கூடிய ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தை என்றெல்லாம் சென்று அண்ணாமலையை வணங்கி வரலாம், வழிபாடு செய்து வரலாம். இவையெல்லாமே உங்களுக்கு நன்மை தரும். அதனாலதான் கார்த்திகை பெரும் ஜோதி என்று சொல்வார்கள். அந்த கார்த்திகை சொக்கப்பான சொல்ல பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய பேரொளியினுடைய கருணை அது. அதுதான் திருக்கார்த்திகை திருக்கார்த்திகை என்று சொல்வாங்க. ஒரு இல்லம் சிறக்க வேண்டும், ஒரு மங்களம் நடக்க வேண்டும், ஒரு மகிழ்ச்சி நடக்க வேண்டும் என்று கேட்டீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த அக்னி புலமானது, ஜோதி சுரமானது கருணை வெளியக்கூடிய ஒரு அதனாலதான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி ராமலிங்க வள்ளலார் சொன்னது இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை மைய வைத்து. அவர் சொன்னது பூச நட்சத்திரம், அதை அடுத்து வரேன். ஆனால் கார்த்திகையிலிருந்து தான் பூசத்துக்கு வரும். எனவே இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்று கார்த்திகையில் பிறந்த அனைவருமே சென்று வணங்க வேண்டிய ஆலயம் திரு அண்ணாமலை. திரு அண்ணாமலை சென்று வணங்குங்கள், அண்ணாமலையின் அருளை பெறுங்கள், அவருடைய கருணையை பெறுங்கள், வாழ்வில் வளமோடு வாழுங்கள், என்றும் சிறப்புடன் இருங்கள். நன்றி, வணக்கம்.